ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
அதான்டா நானும் கேக்குறேன், ஏன் ஏன் இப்படி குடிச்சுக்கிட்டே இருக்கிற? இப்படியே குடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா திருவோடு ஏந்திக்கிட்டு தெரு தெருவா போக வேண்டியதுதான்.
நான் ஏன் போகணும்? My பொண்டாட்டி கவர்மெண்ட் ஸ்டாஃப். சோ ஒரு புடி ஒரு குடி எப்படி?
உன் பொண்டாட்டி தான் கை நாட்டாச்சே.
ஸ்டாப் ஸ்டாப். என் பொண்டாட்டி கை நாட்டு தான், ஆனா கவர்மெண்ட் ஸ்டாப், அதுலயும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாப். புரியல? நூறு நாள் வேலை திட்டம். மாசமானா பேங்க்ல பணம் கண்ணு வந்து விழுந்துரும். அந்த பணத்தை நான் அப்படி எடுத்து இப்படி கொடுத்துருவேன். அப்படி இப்படி எப்படி? அண்டர்ஸ்டாண்ட்?
அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் தான். இந்த இந்த பாட்டில்ல என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு?
குடி குடியை கெடுக்கும்னு போட்டிருக்கு.
குடி குடிய கிடக்குன்னு தான் போட்டிருக்கு. இந்த கோபால கிடக்குன்னு தான் போட்டிருக்கு. பணம் கொடுத்து பாட்டில் வாங்குறது குடிக்கிறதுக்கு தான், படிக்கிறதுக்கு இல்ல. ஆமா, இவ்வளவு விஞ்ஞானமா பேசுறிய, என்னைக்காவது நீ குடிச்சிருக்கியா?
அது தப்பு.
தப்ப உன்னை ஒரே அப்பு. ஒரு நாள் கூட குடிச்சது இல்லையா?
டேய் டேய் குடிகார கிறுக்க பயல. ஆம்பளைங்களோட லட்சணம் குடிக்கிறதுல இல்லடா, குடும்பத்தை கௌரவமா நடத்துறதுல இருக்கு.
சத்தம் போடாத, யாரோ விஐபி போறான்.
விஐபி இல்லடா மடையா. உன்ன மாதிரி குடிச்சு குடிச்சு வீணா போன வீராசாமி குடல் வந்து ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்கான். நான் தான் ஒன் not எயிட்டுக்கு போன் பண்ணி சொன்னேன். நீயும் இப்படியே குடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கும் நான் தான் போன் பண்ண வேண்டியது இருக்கும். பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கோ. அவன் body. I am somebody.
அம்மா, அப்பா அங்க விழுந்து கிடக்குறாருமா. அப்பா எழுந்துருப்பா, ஏன்பா இங்க வந்து விழுந்து கிடக்குற?
நான் தான் இங்கதான் கொசு மெதுவா அடிக்குது.
எழுந்துருப்பா, எழுந்துரு.
மேலே டாக்டர் அப்பா பெட்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது ஏப்பக்கூடாதுன்னு எத்தனை நாளைக்கு சொல்லியிருக்கேன்?
ஏய், வாடி இந்த பக்கம். ஏய்யா, வீட்டுல படுக்கிறதுக்கு ஒரு நல்ல பாய் இல்ல, நட்ட ரோட்ல படுத்துக்கிட்டு பெட்ல படுத்துட்டு இருக்கானா பெட்ல. வேகாத வெயில்ல நான் வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசை எனக்கு தெரியாம திருடி குடிச்சிட்டு தெருவுல படுத்துக்கிட்டு இதுல ஓட்ட இங்கிலீஷ் வேற. மானங்கட்ட மனுஷா.
My wife, you respect my respect, okay?
பாத்தியாடி, இப்ப கூட இந்த மானங்கட்ட மனுஷனுக்கு மரியாதை கேக்குது. ஒரு வயசு வந்த பொண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு காலங்காலத்துல அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? ஏய் வாடி போலாம். இந்த மனுஷன் நடுத்தருவிலே கிடக்கட்டும். இவன் கூட இருந்தா உன்னை கரை சேர்க்க முடியாது. நம்ம ஊரை விட்டு போனாதான்.
My daughter, உன் அம்மை என்ன ரொம்ப கம்மியா நினைச்சு இப்படி கத்துறதுனாலதான் நான் இப்படி குடிக்கிறேன்.
யோ, நீ இப்படி குடிக்கிறதுனால நான் கத்துறேன்.
நீ அப்படி கத்துறதுனால வேண்டி நான் இப்படி குடிக்கிறேன். அந்த சோகம் தாங்க முடியாம தான் கட்டிங்க போட்டுக்கிட்டு ரோட்ல சிட்டிங் ஆயிடுறேன். இப்ப புரியுதாடி?
ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நீ பாட்டுக்கு குடிச்சு வந்து நீட்டிக்கிற. உங்க அம்மாவுக்கு வேற வரைக்கும் நான் சூடா வடிச்சு கொட்டணும். உங்க அப்பனுக்கு பிபி, சுகரு, இருமல் எல்லாத்துக்கும் நான் தான் மருந்து வாங்கி கொடுக்கணும். இப்படி மொத்த சுமையும் ஒத்த ஆளா நானே சுமந்துகிட்டு இருக்கேன். இத சொன்னா உனக்கு நான் கத்துற மாதிரி தெரியுதா?
போதும் நிறுத்தமா. நீங்க ரெண்டு பேரும் பண்ற தப்புக்கு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் காரணம் சொல்லிக்கிறீங்க. அப்பா குடிக்கிறதும் தப்பு, நீ இப்படி அனாவசியமா கத்துறதும் தப்பு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் மாறிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் கத்துக்கிட்டு இருக்கிற மனவளக்கலை பயிற்சியில குடும்ப அமைதி வேண்டி வாழ்த்தும் பயணம் கத்துக்கிட்டு உங்க ரெண்டு பேரையும் வாழ்த்துக்கிட்டு இருக்கேன். என் கூட மனவளக்கலை மன்றத்துக்கு வந்தா உங்களுக்கும் நல்லா புரியும்.
நீ சொல்றது நல்லா இருக்கு. ஆனா அதெல்லாம் கத்துக்கிறதுக்கு பணத்துக்கு எங்க போவ?
அம்மா, பணம் எல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நம்ம ஊருக்கே வந்து அவங்க இலவசமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
முயற்சிகளும் தேடி தரும் பூமி இது. ஆ. அருட்பெரும் ஜோதி நகர் அறிவு திரு கோயிலிலே ஆழியாறு அருகில் சத்தம் பக்கத்திலே எங்க மகரிஷி புகழ் பரவட்டும் உச்சத்திலே.
அருட்பெருஞ்சோதி நகர் அருட்திரு கோயிலிலே, அருட்பெருஞ்சோதி நகர் அருள் திரு கோயிலிலே, ஆழியாறு அறிவுக்கும் பக்கத்திலே எங்க மகரிஷி புகழ்.